சார், குழந்தைங்க வயித்துல பூச்சி இருக்குன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இந்த பூச்சி ஏன் சார் நைட்ல மட்டும் வருது, மார்னிங் டைம்ல வர மாட்டேது? ஸ்வீட் சாக்லேட் சாப்பிட்டா பூச்சி வர வாய்ப்பு இருக்கா சார் சார், குழந்தைய சுத்தபத்தமா தான் வச்சிருக்காங்க, பட் இருந்தாலும் வயித்துல பூச்சி வந்துடுது, அது ஏன் சார்? அது எத்தனை வாட்டி ஒரு தடவை போடணும் சார்? நாக்கு பூச்சி வராம இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்? சார், நான் இப்பதான் ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் பூச்சி மருந்து போட்டேன், திரும்ப நான் பூச்சி மருந்து போடலாமா சார்?
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
சார், குழந்தைங்க வயித்துல பூச்சி இருக்குன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
நைட் டைம்ல உங்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஆசனாவை போட்டு சொரிஞ்சுக்கிறாங்க.
ஓ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
நைட் டைம்ல தூக்கம் இல்லாம நெளிஞ்சு நெளிஞ்சு படுக்கிறாங்க. அப்பப்போ நைட் டைம்ல வயிறு வலிக்குதுன்னா நம்ம பூச்சி இருக்கான்னு டவுட் பண்ணலாம்.
இந்த பூச்சி ஏன் சார் நைட்ல மட்டும் வருது, மார்னிங் டைம்ல வர மாட்டேது?
சரியான கேள்வி. பார்த்தீங்கன்னா இந்த நாக்குப்பூச்சின்ற பின்பம் பார்த்தீங்கன்னா நைட் டைமு குடல்ல இருந்து ஆசன வாய் வழியா வந்து அங்கே வந்து முட்டை போட்டு போவாங்க. அந்த முட்டை போடுறதுனால குழந்தைங்களுக்கு நைட் டைம்ல அரிப்பு இருக்கும். பகல் நேரத்தில் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, நைட் டைம்ல பிஸியா இருப்பாங்க.
ஸ்வீட் சாக்லேட் சாப்பிட்டா பூச்சி வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஸ்வீட் சாக்லேட்டுக்கும் நாக்குப்பூச்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அண்ணா, ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
சம்மந்தமும் இல்லை.
அண்ணா, ஒரு தடவை சொல்லுங்க.
சம்மந்தமும் இல்லை.
அண்ணா, கடையோட முழுசா சொல்லுங்க.
நாக்குப்பூச்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சுத்தம் இல்லாத நெயில்ஸு நெயில் பெட்ஸு பெட்டக்ஸ் சொரிஞ்சிட்டு அந்த குழந்தை வாயில வைக்கிறது, ப்ளஸ் பெட்ஷீட்ஸு அதோட இன்னர் கார்மெண்ட்ஸ்ல அந்த நாக்குப்பூச்சி அதோட முட்டை இருக்கிறதுனால தான் குழந்தைங்களுக்கு நாக்குப்பூச்சி வருது.
சார், குழந்தைய சுத்தபத்தமா தான் வச்சிருக்காங்க, பட் இருந்தாலும் வயித்துல பூச்சி வந்துடுது, அது ஏன் சார்?
நம்ம குழந்தை எவ்வளவுதான் சுத்தமா வச்சிருந்தாலும் அவங்க ஸ்கூல் போறாங்க மற்ற பசங்கள்ட்ட பழகுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து கிராஸ் இன்ஃபெக்ஷன் வரணும். நாக்குப்பூச்சி குழந்தைங்க இருக்குன்னா குழந்தைக்கு கொடுத்தா மட்டும் போதாது மற்றபடி நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த குடல் புழு மருந்து போட்டுக்கணும்.
அது எத்தனை வாட்டி ஒரு தடவை போடணும் சார்?
நாக்குப்பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தாட்டி போடணுங்க. அல்பெண்டசோல் சிரப் இருக்கு. ஒண்ணுல இருந்து ரெண்டு வயசுல குழந்தைங்களுக்கு அஞ்சு எம்எல் போடணும். அஞ்சுல இருந்து பெரியவங்க எல்லாருக்குமே பத்து எம்எல் சிரப் குடிச்சா போதுமானது.
ஸ்வீட் சாக்லேட் சாப்பிடலாமா சார் குழந்தைங்க?
பூச்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எப்பயாச்சும் ஒரு தாட்டி கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் அன்ஹெல்த்தி தான். மேக்ஸிமம் வந்து வாரத்துல ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி ஆசைக்காக கொஞ்சம் கொடுங்க.
அப்போ பாத்ரூம்ல தான்.
நாக்கு பூச்சி வராம இருக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்?
நாக்குப்பூச்சி வராமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தையோட நெயில்ஸ்லாம் ட்ரிம் பண்ணி வச்சிருக்கணும். மோஸ்ட்லி மோஷன் போகிற இடத்த தொட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கையில வாய வைக்கிறதுனால தான் இது மெயினாக வருது. அதனால அதை அவாய்ட் பண்ணணும். அவங்க யூஸ் பண்ணுற இன்னர் கார்மெண்ட்ஸு, பெட்ஷீட்ஸு, லினன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வாரத்துக்கு ஒரு தாட்டி சுடு தண்ணிலையோ டெட்டாலையோ ஊற வச்சு நல்லா வெயில காய வைக்கணும். இது பண்ணீங்கனாலே மோஸ்ட்லி கிராஸ் இன்ஃபெக்ஷன் வராது.
சார், நான் இப்பதான் ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் பூச்சி மருந்து போட்டேன், திரும்ப நான் பூச்சி மருந்து போடலாமா சார்?
கண்டிப்பா ஆறு மாசத்துக்குள்ளாரே உங்க குழந்தைக்கு பூச்சி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நாக்கு பூச்சி பெட்டக்ஸ் சொல்லிடுறாங்கன்னா கண்டிப்பா போடலாம். நம்ம ஆறு மாசத்துக்கு ஒரு தாட்டி கொடுக்கறது ப்ரொஃபிளாக்சிஸ்க்காக. இன்னொன்னு சொல்ல வேண்டிய விஷயம், வீட்டுல இருக்க எல்லாருமே நாக்கு பூச்சி மருந்து கொடுப்போம். குழந்தைக்கு மட்டும் தான் வரும் அவசியம் கிடையாது, உங்களுக்கும் வரும்.
சார், நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். அடுத்த வீடியோட நான் நிறைய கேள்வியோட உங்ககிட்ட நான் கேட்கறேன் சார்.
ம் கண்டிப்பா ஜெயந்த் கேளுங்க சொல்றேன்.